சர்வதேச அளவில் கஞ்சா விற்பனையில் தமிழகம் நம்பர் 1 மாநிலம். தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் Udayakumar குற்றச்சாட்டு. தொழில் வளர்ச்சியில் உலக நாடுகளுடன் போட்டி என ஸ்டாலின் சொல்வது பச்சை பொய். பொய் சொல்லவும் ஒரு அளவு வேண்டும் என Udayakumar டென்ஷன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக அரசு மக்கள் விரோத போக்கை கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காமல், மக்கள் கண்ணீர் வடிப்பதையும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல், தொழில்துறையிலே மற்ற மாநிலங்களை காட்டிலும் உலக நாடுகளுடன் தான் TamilNadu போட்டியிடுகிறது என்று ஒரு புறத்திலே ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஆனால் TamilNadu மக்களோ உலக நாடுகளோடு கஞ்சா விற்பதிலே தான் TamilNadu போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது என்று வேதனையை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதை பற்றி சற்றும் கவலைப்படவில்லை. இன்னொரு புறத்திலே மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் TamilNadu இலே ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு மாநில அரசு போதிய நில எடுப்பு பணிகளை செய்யாத காரணத்தால் நிலம் வழங்குவதிலே மாநில அரசு தாமதம் செய்கின்ற காரணத்தினாலே தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு தற்போது தடை ஏற்பட்டிருக்கிறதாக அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்திலே நடக்கும் ரயில்வே திட்டங்களுக்கான தாமதத்திற்கு மத்திய அரசு முழுமையாக இழப்பீடு நிதி ஒதுக்காததே காரணம் என பிரதமருக்கு நிதி ஒதுக்காத காரணத்திற்காக பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார்கள். அதற்கு பதில் அளித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருப்பது, தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலத்தில் 24% மட்டுமே இதுவரை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது 4226 ஹெக்டேரில் 1002 ஹெக்டேர் மட்டுமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிலம் கையகப்படுத்துவதற்காக தமிழக அரசுக்கு 1465 கோடி ரூபாய் ஏற்கனவே செலுத்தப்பட்டுள்ளது. பல முக்கியமான ரயில்வே திட்டங்களுக்கான நில கையகப்படுத்துவதிலே ஏற்பட்ட தாமதம் காரணமாக பின்னடைவை சந்தித்து வருகின்றன. நிதி பற்றாக்குறையால் திட்டங்கள் தடைபடவில்லை. நிலம் வழங்குவதிலே மாநில அரசு செய்யும் தாமதமே இந்த திட்டங்களுக்கு இன்றைக்கு தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை மத்திய அமைச்சர் அவர்கள் ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆக 4326 ஹெக்டேரில் 1052 ஹெக்டேர் மட்டுமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இன்றைய 24% மட்டுமே, 100% 24% மட்டுமே இன்றைக்கு அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். ரயில்வே திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்துவதிலே முக்கிய தடையாக உள்ளது மதுரையில் இருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடிக்கு புதிய பாதை அமைக்கும் திட்டத்திற்கு 91% நிலம் இன்னும் கையகப்படுத்தி தரவில்லை என்றும், திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை புதிய பாதை திட்டத்திற்கு 86% நிலம் தரப்படவில்லை என்றும், ராமேஸ்வரம் தனுஷ்கோடி புதிய பாதை திட்டத்திற்கு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டி, ஆனால் மாநில அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் இந்த திட்டத்திற்கான நிலம் கையகப்படுத்தலை இதுவரை துவங்கப்படவில்லை. இத்தகைய சவால் இருந்த போதிலும் தமிழகத்தில் பல புதிய ரயில் பாதைகள், இரட்டை பாதைகள், மூன்றாம் மற்றும் நான்காம் பாதை திட்டங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்திலே மொத்தம் 77 ரயில் நிலையங்களிலே மேம்பாட்டு பணிகள் நடந்து வருகின்றன. 2014 முதல் மாநிலத்தில் 1350 கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 97% மின்மயமாக்கல் பணி மத்திய அரசு முடித்து இருக்கிறது. மாநிலத்தில் 9 வந்தே பாரத் ரயில்களும் 9 அம்ரித் பாரத் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. தமிழக ரயில்வே உள்கட்டமைப்பு மேம்பாட்டை வேகப்படுத்த மத்திய அரசு தயாராகவும் உறுதியாகவும் உள்ளது. இந்த திட்டங்களை மக்களிடம் விரைவாக கொண்டு சேர்க்க மாநில அரசின் நேர்மையான வெளிப்படையான ஆதரவும் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்ததோடு, மத்திய பட்ஜெட்டிலே தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 7,611 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மத்திய அரசு மாநில அரசினுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்த மாநில அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ஸ்டாலின் அரசு செயல்படுகிற காரணத்தினாலே TamilNadu பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இழந்து வருகிறது. மெட்ரோ ரயில் திட்டங்களை இழந்திருக்கிறது, ரயில்வே வழித்தடங்களை இழந்திருக்கிறோம். ஆனால் வாய்க்கூசாமல் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உலக நாடுகளுடன் போட்டி என்று சொல்கிறார். இன்றைக்கு துபாயிலே இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் துபாய்க்கு சென்றார், அதற்கு பிறகு லண்டன் சென்றார், அதற்கு பிறகு ஜெர்மனி சென்றார், அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு சென்றார். உலகம் சுற்று வாலிபனாக ஊர் சுற்றி பார்த்தாரா, உலக முதலீடுகளை பெற்றுக் கொண்டு வந்தாரா என்று சட்டசபையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவுரையின்படி கேள்வி கேட்கப்பட்ட போது அதுக்குரிய பதிலை அவர்கள் தெளிவாக சொல்லவில்லை. எத்தனை MOUக்கள் போடப்பட்டிருக்கிறது, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எத்தனை செயல்படுத்தப்பட்டிருக்கிறது, எத்தனை முழுமையாக இருந்திருக்கிறது, எத்தனை துவங்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடி கேள்வி கேட்டால், இது குறித்து வெள்ளை அறிக்கை விவரமாக வெளியிடுங்கள் என்று சொன்னால் விவரங்களை வெள்ளைத்தாளிலே வெளியிடுவோம் என்று மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள், ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் அங்கு வகிக்கிற தொழில்துறை அமைச்சர் அவர்கள் இது போன்று பேசுவது, அவர்கள் சரக்கு இருந்தால் தானே, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில வரும். சொல்வதற்கு அவர்களிடத்துல எதுவும் ஆதாரம் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் வாய் சவடாக பேசுகிறார்கள். ஆக இன்றைக்கு உலக நாடுகளோடு ஸ்டாலின் அவர்கள் போட்டி என்று சொல்வது, TamilNadu இன்றைக்கு இந்திய அளவில கடன் வாங்குவதில முதலிடத்தில் இருக்கிறது. உலக அளவிலே கஞ்சா விற்பதிலே, போதைப்பொருள் வஸ்துகளை விற்பதிலே முதலிடத்திலே இருக்கிறது. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனை. தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருப்பது வேதனை. இதற்கு வரப்போகிறது நமக்கு தீர்வு. புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையில் 2026 தேர்தலில் நாம் வெற்றி வாகை சூடி இரட்டை இலை மலரச் செய்வோம். அம்மாவினுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவதற்கு அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மையை உரக்க உலகத்திற்கு சொல்ல வேண்டும். ஆகவே உண்மை உறங்குகிற போது பொய் 100 அடி எட்டிப்பாயும் என்று சொல்வார்கள். ஆகவே உண்மை உறங்கினால் பொய் எட்டிப்பாயும். அதுபோன்று இன்றைக்கு பொய்யை மெய்யாக்குவதற்கு இளைஞரணி மாநாடு, மகளிர் அணி மாநாடு, மண்டல மாநாடு, மாநில மாநாடு, பூத் கமிட்டி மாநாடு என்று உண்மை உறங்குகிற நேரத்திலே பொய்யை மெய்யாக்க ஸ்டாலின் எடுத்து வருகிற முயற்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் பூஜ்ஜியத்தை பரிசாக தருவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.